ஷூட்டிங் போகும்போதெல்லாம் மந்த்லி ஒன்ஸாவது கண்டிப்பாக ஐப்ரோ த்ரெட்டிங் வந்து பண்ணிவிடுவேன். கம்பல்சரி அதை பண்ணுவேன். ஆனால் இப்போல்லாம் ஷூட் போகிறது இல்லைல்ல, வீட்டில் தானே இருக்கோம், ஏன் பண்ணிட்டு அப்படின்னு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு கூட ஐப்ரோ த்ரெட்டிங் வந்து பண்ணுறதே கிடையாது. இப்போ ஒரு ஷோக்கு போகிறேன் அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி நாள் நைட்டு தான் போய் ஐப்ரோ த்ரெட்டிங் வந்து பண்ணுறதுக்காக அவசர அவசரமாக கிளம்பிட்டுருக்கேன். அன்னைக்கு மட்டும் இல்லை, எப்போவுமே ஐப்ரோ த்ரெட்டிங்க்கு போகிறேன் அப்படின்னா லாஸ்ட் மினிட்ல, அதுவும் நைட்டில் தான் போய் பண்ணுற மாதிரி இருக்கும். முன்னாடியே அவங்களுக்கு கால் பண்ணி கடையில் இருக்கீங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டேன். ஏன்னா சில நாள் நம்ம போகும்போது அவங்க இருக்க மாட்டாங்க. வேறு கடையில் போய் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா எனக்கு சுத்தமாக செட்டே ஆகாது. என்னோட பர்சனல் எக்ஸ்பீ எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு நான் சொல்கிறேன். சில கடைக்கெல்லாம் போகணும் அப்படின்னா நம்ம வந்து சொல்லுவோம் இந்த மாதிரி எடுங்க அப்படின்னு, ஐப்ரோவே இல்லாத மாதிரி ஃபுல்லாக எடுத்துருவாங்க. பயங்கர கவலையாக இருக்கும். அதனால நான் எப்போவுமே ஒரே கடையில் மட்டும்தான் போய் ஐப்ரோ த்ரெட்டிங் வந்து பண்ணுவேன். உங்களுக்கும் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். Thank you.